சதி பிரேமதாச அவர்கள் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை நாடாவை ரீதியிலே இருபத்தி நான்கு நிர்வாக மாவட்டங்களிலும் இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் அதே பொழுது ஓங்கி ஒளிக்க தொடங்கி இருக்கிறது ஆகவே எந்த சந்தேகம் சந்தேகமும் வேண்டாம் அடுத்த மாதம் சந்தர்ப்பத்தில் நாங்கள் அரசாங்கத்தை அமைத்து இப்போ பத்து நாட்கள் ஆகியிருக்கும் ஆகியிருக்கும் நினைக்கிறேன் ஆகவே தைரியமாக இருங்கள் இந்த வன்னி மாவட்டம் என்பது யுத்த கோரங்களை சதித்த மாவட்டம் இங்கே கிராமங்கள் நகரங்கள் ஏற்பட்ட இல்லங்கள் ஆலயங்கள் சனசக நிலையங்கள் பாடசாலைகள் அனைத்துமே யுத்தத்தால் கோரமாக பாதிக்கப்பட்டு அந்த துன்பவியல் வரலாற்றில் இருந்து மீள முடியாமல் என்றும் கொள்ளக்கூடிய ஒரு மாவட்டம் இது ஒரு பிற நிலம் இது யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டாலும் கூட அதன் கோர வடுக்கல் வன்னி மாவட்டம் முழுக்க ஆங்காங்கே தெரிகின்றன வடகிழக்கு எங்கேயும் ஆங்காங்கே யுத்தம் நிகழ்ந்திருந்தாலும் கூட யாழ் மாவட்டத்தை விட கிழக்கு மாவட்ட கிழக்கு மாகாண மாவட்டங்களை விட அதிகமாக இந்த வன்னி புறநிலம் என்று சொல்லக்கூடிய முல்லைத்தீவு மாவட்டம் வவுனியா மாவட்டம் மற்றும் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் ஒரு அங்கமாக கிள்ளச்சி மாவட்டம் போன்ற மாவட்டங்களில் எல்லாம் பல்வேறு துன்பங்கள் துயரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன வரக்கூடிய மக்களின் துன்பம் துயரம் கஷ்டம் கண்ணீர் அழுகை அனைத்தும் எனக்கு தெரியும் இல்லை தாய்மார்கள் நிறைய இருக்கிறீர்கள் பிள்ளைகளை தாய்மார்கள் நிறைய சகோதரிகள் இருக்கின்றீர்கள் கணவர் மாணவர்களை இழந்த சகோதரிகள் இங்கே இருக்கலாம் அவர்களுடைய உணர்வு இங்கே இருக்கலாம் பிள்ளைகள் இருக்கின்றார்கள் அண்ணாதிகளாக இருக்கின்றார்கள் சகோதரிகளை எழுது சகோதரிகள் சகோதரிகள் இல்லது இருக்கின்றார்கள் துன்பம் போர் குடும்பம் தலைவி சென்றிருக்கின்றது ஆகவே இந்த துன்பத்தை நாங்கள் புடி கொண்டு வந்து புதிவாக்குள் நுழைய வேண்டும் பதினைந்து வருடங்கள் நாங்கள் நிறைய அவகாசத்தை நாங்கள் உலகத்துக்கு வழங்கினோம் உலகத்துக்கு வழங்கினோம் சர்வதேச வழங்க ஆலத்துக்கு வழங்கினோம் உலகம் எங்களுக்கு நியாயம் வழங்கிடவில்லை உலகம் ஒழுங்கி இருக்கிறது தங்கள் தேசிய நலன்களை அடிப்படை வைத்துக் கொண்டு தான் உலகம் செயல்படும் உலகம் எங்களுக்கு தீர்வு தரும் உலகம் எங்களுக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக களமிறங்கி எங்களுக்காக போராடும் குரல் கொடுக்கும் என்பதெல்லாம் சரியானது அல்ல முட்டு முடிவானது அல்ல என்ற அனுபவம் எங்களை அடைந்திருக்கிறது பொழுது இந்த நாட்டிலே யுத்தம் நிகழ்ந்த பொழுது இரண்டாயிரத்தி ஐந்தாம் வருடத்திலே பத்தாம் வருடம் வரைக்கும் இறுதி யுத்தம் நிகழ்ந்த பொழுது இங்கே இருந்து வடகிழக்கில் இருந்து வண்டியில் இருந்து யாழ் மாவட்டத்திலிருந்து கிள்ளொச்சியிலிருந்து கிழக்கு மாணவிலிருந்து வசதி வாய்ந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் போய்விட்டார்கள் பார்த்தவர்கள் வந்து வந்த தொகுதியில் அடைக்கல புகுந்தார்கள் மிகவும் பரிதாபத்துக்குரியவர்கள் இங்கே தங்கிவிட்டார்கள் அவர்கள் தான் மிகவும் பரிதாபத்துக்குரியவர்கள் கொழும்பில்தான் தங்கிய மக்கள் அங்கே வெள்ளை வேனையார் அன்றைய பாதுகாப்பு செயலாளர் அரசாங்கத்தால் அரசு பயத்தால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட போதெல்லாம் அதுக்கு எதிராக பொருள் கொடுத்தவன் ஏன் சொல்கிறேன் என்றால் உலகத்து துணை காலத்து முதல் அரசியல்வாதி நான் தான் தமிழ் அரசு நான் தான் நான் தான் முதன் முதலில் இரண்டாயிரத்தி ஏழாவது இடத்திலே ஐநா மனித ஆணையர் அன்றைய ஆவரை இலையை காலித்திருந்தேன் இலையை கொண்டு வந்தேன் இலக்கு அரசாங்கம் அவர் விசா வழங்க மறுத்தாலும் கூட நாங்கள் போராட அழுத்தம் தெரிவித்து ஐநாவின் அழுத்தம் இந்தியாவின் அழுத்தம் அமெரிக்காவின் அழுத்தம் ஐரோப்பிய யூனியன் அழுத்தம் காரணமாக அவருக்கு விசா தர வேண்டிய நிலைக்கு அன்றைய ராஜபக்ச அரசாங்கம் தள்ளப்பட்டது வந்தார் அன்றிலிருந்து சர்வதேச சமூகத்தின் தொடர்பாடல் அதிகரித்தது வேறு யாரும் சர்வதேச சமூகத்தை அழைத்து வரவில்லை நான் தான் முதலில் அழைத்து என்னுடைய துறையிலிருந்து ரவிராஜ் நடராஜ் ரவிராஜ் அந்த சொல்வதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது தெரியும் கொடுக்கலாம் ஏழு சொல்கிறேன் என்றால் அன்று வந்த சர்வதேசம் ரெண்டாயிரத்தி இரண்டாம் பாருங்கள் எத்தனை நாட்கள் பாருங்கள் பதினைந்து வருடங்கள் பதினேழு வருடங்கள் ஆகிவிட்டன இருபது தரவில்லை கிடைக்கவில்லை வருடம் கூடுகிறார்கள் திருவிழாவைப் போல ஐநா மனிதர் ஆலயம் கூடுகிறது தீர்மானம் நிறைவேற்றுகிறது வடிக்கிறது அவ்வளவு தான் சில சில நேரம் ஐநா அளவில் வருவார்கள் வந்து போவார்கள் அவ்வளவுதான் எங்க துப்பம் எங்களோடதான் இருக்கிறது எங்கள் கண்ணீர் கஷ்டம் எல்லாம் எங்களோடதான் இருக்கிறது அது கண்ணீர் நாள் மூழ்கிப் போனேன் மாவட்டம் தான் இது வரும்போது வாவியை பார்த்து கொண்டு வந்து கடந்து வந்து அங்கே இந்த நேரத்திலே அது வேலையிலே ஒழித்த ஓலங்கள் என் காதுகளின் ஒழித்துக் கொண்டுதான் இருக்கின்றன கொட்டிய ரத்தம் சிதந்த உடல்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருகின்றன தெரியாமல் இல்லை இதனுடைய வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் நான் ஏன் விளையாடு சொல்கிறேன் என்றால் சர்வதேசம் வரும் அமெரிக்கா வரும் இந்தியா வரும் ஐரோப்பா வரும் என்று காத்துக் கொண்டிருந்து நாங்கள் இனிமேல் காலத்தை ஓட்ட முடியாது தாய்மார்களின் துன்பம் எதிர்காலம் பிள்ளைகளின் கனவு அனைத்தும் விடுவுக்கு வராது நியாயமான முடிவை தேடித்தராது அடுபதி வாழ்ந்துவிட்டோம் ஐநா சபையின் சார்பாக அமெரிக்கா சார்பாக சபை சார்பாக கொழும்புக்கு வருகின்ற எல்லா அதிகாரிகளும் முக்கியஸ்தர்களும் சந்திக்காமல் போவதில்லை அதே போல் கொள்முடியக்கூடிய எல்லா உலக நாடுகளில் எனக்கு தெரியும் பேசுவார்கள் என்றால் நாங்கள் எங்கள் படத்தை ஒன்று திரட்டி பேரம் பேசி உள்நாட்டுக்குள்ளேயே நாங்கள் எங்களது மக்களின் தீர்வை பெற வேண்டும் அரசியல் தீர்வு பொருளாதார தீர்வு சமூக தீர்வு கலாச்சார தீர்வு எல்லா எல்லாருக்கும் அரசியல் சமூக பொருளாதார கலாச்சார பிரச்சனைகளுக்கு எல்லாம் தேட வேண்டும் நிறைய வாழ்கிறார்கள் காணி இல்லாமல் வாழ்கிறார்கள் சிலர் காணி உரிமை முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை காணி கிடைக்க வேண்டும் வீடு கிடைக்க வேண்டும் பிள்ளைகளை பாடசாலை உரிமை இருக்க வேண்டும் உரிமை இருக்க வேண்டும் உரிமை இருக்க வேண்டும் வாழ்வாத உரிமைகள் இருக்க வேண்டும் என பெறுவதற்கு எங்களுக்கு அரசியல் அதிகாரம் தேவை மாநிலத்திலே மாகாணத்திலே மகாண சபை அமைத்து நாங்கள் அதிகாரிகளை பரவலாக கொண்டோம் முழுமையானது இல்லாவிட்டாலும் கூட அரசியல் இருக்கக்கூடிய ஒரே சட்டம் அதே உடனடியாக தேர்தல் உடனடியாக உடனடியாக பாராளுமன்ற தேர்தலும் அதே மகாணை தேர்தலும் அதே சபை நகரசபை மாநகர தேர்தல் எல்லாம் நடத்துவதற்கு பகிரம உடன்பாடு தெரிவிக்கக்கூடிய ஒரே தலைவர் சிங்கள தேசியவாத தலைவர் சிங்கள பெருமான கட்சியின் தலைவர் நமது ஐக்கிய மக்கள் கூட்டணி தலைவர் சஜி பிரமதாசன் மக்கள் தான் வேற கிடையாது ஆகவே எல்லா இடங்களும் எங்கள் கோல் வைக்க வேண்டும் பாராளுமன்றம் மாகாண சபை பிரதேச சபையில் உழைத்தால் தான் அதிகாரம் வரும் அதிகாரம் செய்ய முடியாது அதிகாரிகள் எஞ்சிக்கொண்டு இருக்க முடியாது ஆளுநருடன் எஞ்சு கொண்டிருக்க முடியாது ஆளுநர் முதல் அதிகாரிகள் எல்லோருமே

போராட்டங்கள் கொல்லப்பட்ட தொடர்பான போராட்டங்கள் யுத்த வடுக்கள் நிறைந்த போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன காணியை மீட்க வேண்டும் இன்னமும் காணிகளை வைத்திருக்கிறது பிடித்து வைத்திருக்கிறது மீட்க வேண்டும் யுத்த காலத்திலேயே இராணுவ முகாம்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு தர்க்க ரீதியான விஷயம் சுற்றி வர பாதுகாப்பு தேவையில் இப்படி இத்தமில்லை கடை முழுக்க வழங்கப்பட்டாக வேண்டும் காலி மீட்க வேண்டும் இதுக்கெல்லாம் நாங்கள் ஆளுமை உள்ள காத்திரம் உள்ள தைரியம் உள்ள துணிச்சல் உள்ள தலைவர்களை தேட வேண்டும் தள்ள முடியாது தீர்வு நாள் வராது தீர்வு அவரிய கப்பலில் வரும் இந்தியாவின் விமானத்தில் வரும் ஐரோப்பிய யூனியனின் தீர்ப்பு கப்பலில் வர என்று எடுத்துக்கொடுக்க முடியாது இந்த காலம் மறைந்து விட்டது பொழுது

அரசியல் ரீதியாக தீர்வு பெற்று தருவதற்கு அவர்கள் உலக ஒழுங்கு அவர்களுக்கு இடம் தரவிட்டாலும் கூட அபிவிருத்தி இருக்கிறார்கள் அதை பெற வேண்டும் நாங்கள் பெருமனே நிதி தந்தால் நிதி எங்களுக்கு வராது இந்த வன்னி மக்களுக்காக அவர்களது வாழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக விசேதவாமி தர வேண்டும் அப்படி கூறியிருக்கோம் நான் கூறியிருக்கிறேன் அந்த நிதி வந்தால்தான் நிதி முழுமையாக உங்களுக்கு பயன்படும் பயன்பட வேண்டும் அதை நாங்கள் கண்காணிப்போம் தேசிய நிதியாக கண்காணிப்போம் நாங்கள் இந்த வன்னி மாநிலத்தில் இருந்து கொண்டு இங்கே தம்பி ரக்ஷான் தீபன் சுதர்ஷன் எல்லோருமே இதை கண்காணிப்பார்கள் பெருமனை நலிவுற்றவர்களுக்கு துன்பட்டவர்களுக்கு நிதி வழங்குகின்றோம் என்று உலகம் தந்தால் நிதி வராது அது தெரியும் அங்கே கொடுமையில முடிஞ்சிடுறது நம்மளுக்கு வராது இனவாதம் இன்னும் இந்த நாட்டிலே நிர்பதி நெருப்பாக இருக்கிறது அது அறகலை என்று சொன்னார்கள் அறவழி போராட்டம் சொன்னார்கள் நடத்தினார்கள் நடத்திய பிறகு இந்த மாதிரி கரா போய்விட்டு சார் சித்திரிக்க முயற்சி அப்படியே இல்லை எனக்கு தெரியும் நான் கொடுப்பை போய் எனக்கு தெரியும் இங்க நடக்குது எல்லா விஷயம் அப்படி தான் இருக்குது எங்களுக்கு வரும் நிதியை அப்படி கபலீகரம் செய்து விடுவார்கள் அதுவே விசேடமாக இந்த வடகிழக்கிலே வரக்கூடிய மக்களுக்கு துன்பத்தை துயரிட்ட மக்களுக்கு அபிவிருத்தி வர வேண்டும் என்றால் அது குறிப்பாக வன்னிக்கு வர வேண்டும் என் குறிப்பு இங்கே இருந்தது ஒரு தாய்மார் கண்களை போது தெரிகிறது எனக்கு சகோதரி கண்களை பார்க்கும்போது தெரிகிறது எனக்கு கண்களை சோகம் தெரிகிறது எனக்கு துக்கம் துயரம் துன்பம் கஷ்டம் கண்ணே தெரிகிறது எனக்கு ஆகவே இதே மனதில் கொண்டு வாக்களிக்க வேண்டும் நம்புங்கள் அடுத்த ஆட்சியிலே நான் ஒரு பலம் வாய்ந்த இடம் இடம்பெறுவேன் எங்களது கட்சி பிரபலமான பங்களி கட்சியாக இருக்கும் அந்த அமைச்சர் அதிகாரம் அந்தஸ்து அனைத்தும் மக்களுக்காக பயன்படுத்தப்படும் ஆகவே பயன்படுத்தப்படும் பொழுது நிச்சயமாக வன்மை மக்களை நோக்கியும் எனது ஆதரவு காரணங்களிலும் இங்கே எங்களது பிரதிநிதியாக தீபன் போடல இருப்பார்கள் விட வேண்டாம் ஆகவே நாங்கள் சதி பிரேமதாசரை ஆதரித்து கூட்டம் நடத்தி பிரச்சாரம் செய்து தோரணம் கட்டி பட்டாசு வெடித்து ஆட்சி கட்டில் அமர்த்துவது மட்டுமல்ல எங்களுக்கும் அமர்த்தி வேடிக்கை பார்க்க முடியாது நான் வேடிக்கை பார்க்கிற ஆள் இல்லை அமர்த்தி விட்டு எங்கள் ஆட்சி எங்கள் ஆட்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்கள் வாக்குகளால் ஆட்சி நீங்கள் எங்கள் மக்களுக்கும் அதிகம் வரும் மக்களுக்கும் நீங்கள் உதவிட வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு செலுத்தக்கூடிய ஆளுமை துணிச்சல் காத்திரம் எங்களிடம் இருக்கிறது எங்களிடம் இருக்கிறது ஆகவே நம்பி வாக்கலிங்கள் நம்பி வாக்கலிங்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி தொலைபேசி சின்னம் சுலபமான சின்னம் வாக்களிங்கள் லக்ஷன் சொன்னதை போல விருப்பு வாக்கள் தேடி ஓடாதீர்கள் விருப்ப வாக்கள் வராது நிறைய விருப்பங்கள் கொடுத்து கொடுத்து நான் ஏமாந்து போயிட்டேன் நிறையா கொடுத்து பல காலமாக சரி வராது அந்த தொலைபேசி முன்னால் இருக்கக்கூடிய கட்டத்திலே கிராஸ் குறுக்கு தர போட்டியிட போதும் செய்யுங்கள் எல்லாரும் வாக்களிக்கணும் இது வந்து ஜனாதிபதி தேர்தல் தேர்தல் அல்ல முழு நாடும் ஒரு தேர்தல் தொகுதி தான் ஒவ்வொரு வாக்கு முக்கியம் ஒவ்வொரு வாக்கு முக்கியம் ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார் என்ன நண்பர் ரணில் விக்கிரமசிங்கவை என்னை விட எவருக்கு அதிகம் தெரியாது சஜித் பிரவதாச விட இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும் ரொம்ப இருக்கமா இருந்தீனா இருபது வருஷமா இருந்தான் தெரியும் சொல்லவும் செய்ய மாட்டாரு இப்ப நாங்க வந்தா இதை செய்வோம் செய்யணும்னு சொல்றோம் நாங்க ரன்னிங் விட முடியாதே ரெண்டு பேர் இருந்தாரு ஜனபதியா ரெண்டு பேரும் ஜனபதியா இருந்தாரு ராஜபக்ஷவை பாதுகாத்து காரத்துனால ஆறு வருஷங்கள் இதை சொன்னா கை தூக்குனாங்க செஞ்சுருக்கலாமே நான் பல பேர் செஞ்சது ஒண்ணு சொன்னேன் அவருக்கு நீங்க இலங்கையில தேர்தல் நடத்தவில்லை ஒத்தி வச்சிருக்க தேர்தல் எல்லாம் அது தெரியும் எனக்கு பிரச்சனை இல்லை நான் அதை விமர்சிக்கிறோம் ஆனால் தனிப்பட்ட முறை எனக்கு தெரியாது என்ன தேர்தல் நடத்தினா எதிர்கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணி வெற்றி பெறும் பயம் உங்களுக்கு இருக்கு பரவாயில்ல ஆனால் நீங்கள் வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணத்தில் மாத்திரமாவது மாகாண சேவை நடத்தி தமிழ் மக்களின் தமிழ் பேசும் மக்களின் மனங்களை வெட்டி கொள்ளுங்கள் நான் அவசர சொன்னே நான் செய்யல் சரி சரி நான் செய்யலை செஞ்சிருக்கலாம் எதுவும் செய்ய மாட்டாரு சொல்லுவார் செய்ய மாட்டாரு ரணில் அவர்களுக்கு காலம் முடிந்துவிட்டது நம்பி நீங்கள் சோரம் போகிட வேண்டாம் அவர் இந்த நான் அங்கே வேடையில் பேசியதை போல இந்த எரிவாயு வரிசை உணவு வரிசை மருந்து வரிசை இதில் நிறுத்துறது அவர் இல்லை அதில் நிறுத்துறதுக்கு காரணம் நரேந்திர மோடி இந்திய பிரதமர் நாலு மில்லியன் நானூறு கோரி அமெரிக்க டாலர் தந்தாங்க அதை தான் இந்தியாவில் எங்களுக்கு கிரெடிட் லைனில் எல்லாம் கிடைச்சிது நிறுத்தணும் அவர் நிறுத்தலை ஆகவே அப்படி சொல்லிட்டு வருவான் நிறைய பேர் சரி சரி நேரடியாக சொல்லு சரி மறைமுக சொல்லுவாங்க இது தெரியும் யார் நேரடியாக சொல்லுவதுன்னு தெரியும் மறைமுக சொல்லுவதுன்னு தெரியும் எனக்கு ஆகவே அது சரியல்ல ஆகவே அறியாத சந்தர்ப்பம் கிடைத்திருக்குது உங்களுக்கு வாழ்க்கையில மாட்டம் கொண்டு வந்து சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு யார் யார் குறை சொல்ல வேண்டிய ஏ பதினஞ்சு பேட்டை விட்டு கொடுத்துருமே சுத்தப்படுத்தி பதினஞ்சு வேடங்களே நாங்கள் எல்லா தலைவருக்கும் வாக்களித்து பாராளுமன்ற வாக்களிப்பு

வடகிழக்கு வாழ்க்கை மக்கள் மீது எனக்குள்ள அன்பு பற்று பாசம் காரணமாக செய்தே நான் நடக்கல வாய்ப்பு வழங்கணுமே யாரு வந்து அதிபர்களுக்கு வாக்கு நான் கொடுக்கிறோம் என்று கொடுத்து முடியாது ஒரு பேர் யாருக்கும் வாங்கி கொடுத்தாங்க செய்யல நீங்க ஒருத்தரும் வெறும் பேச்சு பேச்சு தான் மேல பேச்சு பட்டு தான் நடக்கல கேட்டு அமெரிக்கா வரும் இந்தியா வரும் ஐரோப்பா வரும் கனடா வரும் சொன்னீங்க அமெரிக்கா பத்தியும் கனடா பத்தியும் ஐரோப்பா பத்தியும் இந்தியா பத்தியும் சொன்னவங்களோட எனக்கு நல்லா தெரியும் அதை முத முதலாக சர்வதேச சமூகத்தை இலங்கை அழைத்து வந்தவர் நான் தான் இந்து விஷயம் தமிழ் விஷயம் தமிழ் மக்கள் பிரச்சனை தொடர்பாக ஆகவே தைரியமாக வாக்களியுங்கள் நிச்சயமாக வாக்களியுங்கள் இந்த வாக்கு நிச்சயமாக வெள்ள போகிறார் அது வெற்றியிலே முள்ளத்தீர் மாவட்டம் பங்களிக்க வேண்டும் முள்ளத்தீர் வாக்கு என்னப்பட்ட பொழுது முள்ளத்தீர் வாக்கு கடைசியாக பெருமான வாக்கு கிடைத்தது என்று சொல்லும் பொழுது நான் தெரிய உரிமையாக கேட்கலாம் சஜித் உங்கள் வெற்றிக்கு நாங்கள் பங்களித்திருக்கிறோம் என்று சொல்லி கோயம்பா விட்டுறாங்க நான் கேட்ட எனக்கு பிரச்சனை இல்லை நான் பாரம்பரிய ஒரு சீனியர் பாரம்பரிய உறுப்பினர் ஒப்பிட்ட எனக்கு தெரியும் ஆகவே நான் கேட்பேன் நிச்சயமாக கேட்பேன் ஆகவே இங்கே இருக்கக்கூடிய அமைப்பாளர்களை நம்பி அவர்கள் உங்களுக்கு சொல்வார் என்ன செய்வே சொல்வார்கள் இந்த ரெண்டு வாரம் இருக்குது ரெண்டு வாரத்துக்கு கிட்டத்தட்ட கால் நாள் இருக்குது அதுக்குள்ள சிறைய வாக்களை கேட்டுக்கொண்டு எதிர்காலம் எங்களது நாளை நமதே தைரியமாக இருங்கள் மனம் தவறு விடாதீர்கள் கடந்த முறை முறை எண்பத்தாறு வீத வாக்களிப்பு ஜனாதி தேர்தலிலே எண்பத்தாறு வீத வாக்களிப்பு பெரும்பான்மை வாக்களிப்பு சை பிரபுதாசுக்கு கிடைத்திருக்கின்றது அதே அது குறையாத அது குறையாத சற்று குறையாத அளவுக்கு அதோட அதிகமாக வேண்டும் குறைய கூடாது வாக்கீர்கள் எல்லாரும் சொல்லுங்க நீங்க வர இல்லை சிலர் வந்திருக்க மாட்டீங்க யாரும் சொல்லுங்க போய் பக்கத்து வீடு எதிர் வீடு முன் வீடு பின் வீடு யாரும் சொல்லுங்க சொல்லுங்க மனோகணி வந்தார் லட்சம் அடிச்சிட்டு வந்தார் தீவிரம் அடிச்சிட்டு வந்தார் அடிச்சிட்டு வந்தார் சொல்லுங்க சொன்னார் சொல்லுங்க சொல்லுங்க அது நான் சொல்ல நியாயம் தானே சொல்லுங்க என்னம்மா சொல்லுங்க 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 வாக்களிங்க வாக்களித்தால் நாளை என்னோட உரிமை உரிமை கேட்கலாம் நீங்க அமைச்சர் சொல்லுங்களா நீங்க என்ன பண்ணி கேட்கலாம் நீங்க

எடுத்த ரெண்டாயிரத்தி ஐம்பது யுத்தம் முடிஞ்ச உடனடியாக நாங்கள் இப்படி சொன்னா சொல்லலாம் நியாயம் இல்லை பதினைந்து தாங்களை பார்க்கும்போது அகோரமான சோகம் தெரிகிறது ஆகவே அவர்களுக்கு நாங்கள் ஒரு நல்வழியை நல்வாழ்க்கையை நாங்கள் காட்டிட வேண்டும் காட்டாவிட்டால் நாங்கள் எல்லோருமே சேர்ந்து துரோகம் செய்கின்றோம் என்று தான் அர்த்தம் என்னால் துறவு செய்ய முடியும் தோய்வையை இல்ல செய்ய முடியாது எனக்கு இந்த நாடு என்பது வடக்கு மூன்று தான் கிழக்கு மூன்று தான் தெற்கு மூன்று தான் மேற்கு மூன்று தான் மலையகம் ஒன்று தான் நாளை ஒரு நாள் எட்டாம் தேதி நாங்க நூறலியாவிலே பிரமாண்ட பிரமாண்டமான பிரம்மாண்டமான கூட்டணி நடத்தியிருக்கிறோம் எங்க தமிழ் பூ கூட்டணி சார்பாக நடத்திருக்கிறோம் சைர் கலந்து கொள்கிறார் இலங்கையில் நிகழ்ந்த மிக மிக பெரிய கூட்டமாக இருக்க முடியாது பா இருந்து பாருங்க தொலைக்காட்சியில பார்க்க முடியும் அடுத்து போகிறேன் எட்டாம் தேதி நடத்தும் நாங்க ஆகவே முழு மலையக மாவட்டங்கள் நெகுரெலியா கண்டி மதுரை கேகாலை கழுத்துறை கொழும்பு மாத்தரை காலி எல்லா மாவட்டம் கம்பா எல்லா மாவட்டங்களும் சதிப்பு அவர்களுக்கு மலர்மாடு சூட்டப் போகிறது பெற்றி மாட்ட போகிறது அதிலே இந்த வன்னி மாவட்டம் முள்ளச்சி மாவட்டம் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை கரங்கோபி கேட்டதில் விரும்புகிறேன் நன்றி வணக்கம் சுதா சுதா